தாராபுரத்தில் சுமார் இரண்டு லட்சம் வரை மதிப்புள்ள யானை தந்தம், மான் கொம்பு விற்பனைக்கு சென்றபோது வனசரகர துறையினரிடம் சம்பவ இடத்தில் கையும் களவுமாக சிக்கினார். இதில் நான்கு பேர் அதிரடி கைது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் காங்கயம் வனசரகரத்திற்குட்பட்ட தாராபுரம் உடுமலை புறவழி சாலையில் யானை தந்தம், மான் கொம்பு போன்றவைகளை கடத்தி செல்வதாக காங்கேயம் வனசரகர் அவர்களுக்கு ரகசிய தகவல் அளிக்கப்பட்டது. தகவலின் அடிப்படையில் விரைந்து சென்ற காங்கேயம் வனசரகர் மோனிகா, வனவர் ஷேக் உமர் மற்றும் திருப்பூர் வனசரகத்தினர் பேருந்து நிலையத்திற்கு சென்று உடுமலை ரவுண்டானாவிடம் அருகே சந்தேகத்தின் அடிப்படையில் இருந்த நான்கு நபர்களை பிடித்து விசாரித்த போது முன்னுக்கும் பின்னுக்காக பதிலளித்ததால் நான்கு நபர்களையும் காங்கேயம் வனசரகர் அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்று தீவிர விசாரணை செய்ததில் அவர்கள் கொடைக்கானல் போன்ற பகுதிகளில் பழைய யானை தந்தம் மற்றும் மான் கொம்புகளை தாராபுரம் பகுதியில் விற்பனைக்காக அழைத்துச் சென்றோம் என ஒப்புக்கொண்டனர். இந்த விசாரணையில் தாராபுரம் ஆலங்கயம் பகுதியைச் சேர்ந்த ராமசாமி மகன் ரமேஷ் ஐம்பத்தி மூன்று வயதான இவரும், திண்டுக்கல் மாவட்டம் பழனி குதிரை ஆறு பகுதியைச் சேர்ந்த சாந்தப்பன் மகன் சுப்பிரமணி அறுபது வயதான இவரும், அதே பகுதியைச் சேர்ந்த குமார் மகன் தேனு என்கின்ற தேனரசு முப்பத்தாறு வயதான இவர்களும், திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் பாப்பம்பட்டியை சேர்ந்த தன்னாட்சி மகன் செல்வராஜ் ஐம்பது வயதான இவரும், இவர்களுடன் இருந்த இரண்டு யானை தந்தம், மான் கொம்பு போன்ற பொருட்களை பத்திரமாக மீட்டெடுக்கப்பட்டு பின்னர் நான்கு குற்றவாளிகளையும் தாராபுரம் குற்றவியல் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டது. குற்றவியல் நடுவர் திருமதி உமா மகேஸ்வரி அவர்கள் அவர்களை கோவையில் உள்ள மத்திய சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். தாராபுரம் பகுதியில் யானை தந்தம் மற்றும் மான் கொம்புகளை விற்பனைக்காக கொண்டு சென்றதால் அவர்களை கைது செய்த சம்பவம் தாராபுரம் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் சாய் கிருபாகரன்.